ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமுக்கு மேலே வந்து கருப்பசாமி வந்து அவங்க வந்து வேட்டைக்கு போயிட்டுருக்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்களுடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி வரவும் அப்போ வந்து கதிர் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக வராங்க. ஆனாலும் கருப்பசாமி வந்து எல்லாரையும் போட்டு அடித்து வெளுத்துக்கிட்டு வாங்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் கார்த்தி வந்து ரகுராமோட அதாவது கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது கதிர் வந்து அவரை காப்பாற்றுவோம். அப்போ மஸ்ட்டு உன் கதையை நான் முடிக்கிறேன்டா, அதுக்கப்புறமா நான் அவங்க கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து அவங்க குத்திருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கருப்பசாமியாக வரக்கூடிய ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரோட நிலைமையை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே தானா எல்லாருமே ஓடி வந்துருந்தாங்க. ஐயோ கதிர் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. கார்த்தி பார்த்தோம்னா அங்கேருந்து தப்பிச்சு கிளம்பி ஓடி இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கதிரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க சொல் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு உடனே ஒரு லட்ச ரூபா பணம் கட்டணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி நான் ஒரு லட்ச ரூபாய் எப்படியாவது வந்து நான் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் இங்கே பார்த்தோம்னா மாயாவும் சீனுவையும் கட்டுறாங்க. அவங்களுக்கு திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு லட்ச ரூபா செலவாகுமா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சீனு வந்து சொல்கிறாங்க, சரி நம்ம எப்படியாவது வந்து பெரியப்பா கிட்ட ரூபாயை வாங்கலாம் அப்படிங்கும்போது இல்லை நம்ம வாங்க வேண்டாம், வாங்கினாக்கே கண்டிப்பாக வந்து பெரியப்பா தரவும் மாட்டார், அது மட்டும் இல்லாமல் தனாவை வந்து இதை அசிங்கப்படுத்துன மாதிரி இருக்கும், தனாவை இதை சம்மதிக்க மாட்டா, அதனால நம்ம எப்படியாவது ஒரு லட்ச ரூபா பணத்தை நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் வீட்டுக்கு வரவும் உடனே வந்து அவங்க ரகுராமோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, கதிர் இப்போ எப்படி இருக்கிறா மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் தான் இருந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரகுராமோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற, கதிர் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கிறான்னா ஒரு லட்ச ரூபா பணத்தை கட்ட சொல்லியிருக்காங்களா அப்படிங்கும்போது ஆமா பாட்டி அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பத்மா பார்வதி தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த கதிரோட கதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும் போலுக்கு, முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான், தானாவும் திரும்ப இந்த வீட்டுக்கு இங்கேயே வந்துருவா அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கிறதுக்காக போகும்போது உடனே வந்து பார்த்தோம்னா பத்மா வந்து சொல்றாங்க, ஆமா நாங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, அந்த கதிர் வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறான், அதனால தான் சாமியே வந்து இந்த மாதிரி தண்டிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது கதிரை வந்து சாமி ஒன்று தண்டிக்கல, அதாவது அவனை தண்டிச்சது அந்த கார்த்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து ஆமா உனக்கு ஒரு வேலையே இல்லை, நாங்கள் எது சொன்னாலும் சரிதான், உடனே எங்களை திட்டுறதையே உன்னை வேலையா வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படிங்கிறாங்க. உடனே மணி வந்து பத்மா போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பத்மா நீ பேசிட்டு இருக்கிற, கதிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா தனாவோட நிலைமை நீ நினைச்சு பத்தியா என்ன, தனா நம்ம விட்டு பொண்ணு, அவ வந்து அதாவது தன்னுடைய புருஷன் இல்லாம இருக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன் என்ன அப்படிங்கவும் ஆமா கதிரை போல ஒருத்தன் கூட வாழ்றதுக்கு அவ நம்ம வீட்டிலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மணி அடிக்கிறதுக்காக போகவும் மாயாவும் சீனும் வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆமாம் இவ ஒன்றும் பேசாமல் இருந்தால் தான் பெரிய பிரச்சனை, வா நம்ம போகலாம், இவளுக்கு ஒரு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி போகவும் அடுத்து வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீனு எப்படியாவது ஒரு லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டு போகணுமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் எங்கே பார்த்தோம்னா தனா வந்து அவங்க பேட்மிண்டன் விளையாட்டுறதுக்காக போயிருந்தாங்க. அது விளையாட்டில் ஜெயிச்சாக்கி ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் வந்து விளையாடி தனா வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு லட்ச ரூபா பணத்தோட அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, அதாவது அவருக்கு சிகப்பு கலர் இது வந்து ரொம்பவே போயிடுச்சுது, அதனால உடனடியாக அது வேணும் ஏற்பாடு பண்ணணும், அது இங்கே கிடைக்கிறது ரொம்பவே ஏற்ப அதாவது ரொம்பவே ரேர் ஆகும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீன்னு கேட்கும்போது ஆமாம் அது இருந்தால் மட்டும்தான் அவர் குணப்படுத்த முடியும் அப்படின்றதாங்க. இதனால தனாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவங்களும் வந்து எங்கெங்கெல்லாமோ ஏற்பாடு பண்ணி பார்க்குறாங்க, ஆனாலும் ஒன்றுமே முடியல. அந்த நேரத்தில் மாயாவும் சீனும் அங்கே வரவும் உடனே மாயா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நாங்கள் ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது அப்போ தானா சொல்கிறாங்க, இல்லை மாயா நான் பணம் கெட்டியாச்சு அப்படிங்கிறாங்க. யாது உனக்கு பணம் எப்படி கிடைச்சு அப்படிங்கும்போது உடனே தானா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா சொல்கிறாங்க, ஏன் தானா நீ இந்த மாதிரி கஷ்டப்படுற நாங்கள் இருக்கும்போது அப்படிங்கும்போது எனக்கு இப்போ அதெல்லாம் கஷ்டம் இல்லை, ஆனால் அதாவது கதிரை காப்பாற்றணும்னா இந்த மாதிரிக்கு தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயாவும் சீனுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அது இருந்தால் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல. அவங்களும் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டாங்க, ஆனாலும் வந்து அது இல்லை அப்படிங்கும்போது ஐயோ என்னுடைய குரூப் கூட வேறையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து தனா வந்து சொல்கிறாங்க, அப்பாவோட குரூப் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயாவும் சீனுவும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, சரி தனா நான் வந்து எப்படியாவது பெரியப்பாவை அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கும்போது இல்லை அப்பா கண்டிப்பாக வரமாட்டார் அப்படிங்கிறாங்க. இல்லை தனா நான் எப்படியாவது அப்பாவை போய் நான் பெரியப்பாவை போய் நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சீனுவும் பார்த்தோம்னா நேராக வீட்டுக்கு வராங்க. இங்கே ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து அங்கே கோயிலில் நடந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னதான் வந்து கதிர் மேலே வெறுப்பாக இருந்தாலும் ஆனால் கதிரோட இந்த நிலைமையை கேட்டுட்டு அவங்க கொஞ்சம் வருத்தத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா வந்து பத்மா வந்து அண்ணா சாப்பிட வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இல்லை பத்மா நான் அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிடுது அப்படிங்கிறாங்க. என்னன்னா நானும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன், கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நீங்கள் எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு இருக்கிறீங்க, இவ அதாவது ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க, இதே அண்ணியா இருந்தால் நீங்கள் சாப்பிட வந்திருக்க தானே செய்வீங்க, அதனால வாங்கண்ணா சாப்பிட வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு இருக்கவும் இல்லை பத்மா நீ போ நான் அப்புறமா நான் சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மாவும் சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் வந்து ரொம்பவே பதட்டமா வீட்டுக்கு வரவும் அப்போ ரகுராமோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா என்ன ஆச்சுது, கதிர்க்கு வந்து எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா, பணத்தெல்லாம் வந்து கெட்டியாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அது பிரச்சனை இல்லை பாட்டி, இப்போ வந்து இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரிக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது சரி அதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும் போது இல்லை அவங்க எல்லா பக்கமும் வந்து அதாவது கேட்டுட்டாங்க, ஆனால் வந்து இது வந்து கிடைக்கல, இது வந்து சொல்ல போனாக்கி பெரியப்பாவோட இதுதான் சரியா மேட்ச் ஆகும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரகுராமோட அம்மா வந்து என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது, ஆமா பெரியப்பாவுக்கும் கதிர்க்கும் ஒரே குரூப் தான், அதனால பெரியப்பா வந்து நினைச்சாக்கி கண்டிப்பா வந்து கதிரை காப்பாற்ற முடியும், கதிரோட நிலைமை ரொம்பவே கிரிட்டிக்கலா இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. என்னடி நீ நினைச்சிட்டு இருக்கிற, அண்ணனை கூப்பிட்டு போறதுக்காக வந்திருக்கிறியா? அண்ணா அதெல்லாம் சம்மதிக்க மாட்டாரு, அது இல்லாம அண்ணன் காலையில இருந்து சாப்பிடாம வர இருக்கிறாரு, அவரே ரொம்ப டயர்டா இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம அண்ணன் கண்டிப்பா வரவ போறது கிடையாது, நீ போய் வேற எங்கேயாவது போய் பாத்துக்கோ, எதுக்காக இங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நான் உங்ககிட்ட எதுவும் பேசுறதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சீனுவும் பார்த்தோம்னா ரகுராமோட இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்ப சீனு வந்து சொல்றாங்க, பெரியப்பா இந்த மாதிரிக்கு தேவைப்படுது அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து பாக்குறாங்க. அப்ப மாயா வந்து கண் கலங்குறாங்க. ஆமா பெரியப்பா, இப்ப கதிரை காப்பாத்தணும்னா அது உங்க கையில தான் இருக்குது, நீங்க நினைச்சா கண்டிப்பா கதிரை காப்பாத்திரலாம், அதனால தயவு செய்து வாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா ரகுராம் வந்து இங்க பாருங்க, அவனை பத்தி என்கிட்ட நீங்க எதுவுமே பேச வேண்டாம், தயவு செய்து இங்க இருந்து போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் உடனே பத்மா வந்து சொல்றாங்க, இதைத்தானா நானும் சொன்னேன், ஆனா என் பேச்சை கேட்காம இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா சொல்லவும், எங்க பாருங்க நான் ஒன்னும் உங்ககிட்ட எதுவும் பேசல, நான் பெரியப்பாட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேச வேண்டாம், அவனுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது, தயவு செய்து ரெண்டு பேரும் இங்க இருந்து போறீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயா வந்து அவங்க காலில் விழுந்து கூட கெஞ்சுறாங்க, பெரியப்பா வாங்க பெரியப்பா, கதிரை காப்பாத்துது உங்க கையில தான் இருக்குது, நம்ம தனாவோட நிலைமையை நினைச்சு பாருங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, வாங்க பெரியப்பா அப்படிங்கும்போது இங்க இருந்து போறியா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து சத்தம் போட்டிருந்தாங்க. இதனால மாயா அழுதுகிட்டு அப்படி அங்க இருந்து கிளம்பி வராங்க. இப்ப சீனு சொல்றாங்க, என்ன மாயா நம்ம நம்பிக்கையோட வந்தோம், எப்படியாவது பெரியப்பா அழைச்சிட்டு போயிடலான்னு, ஆனா அவர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டாரு, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது சரி வா நம்ம அங்க போய் எப்படியாவது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் வேற யாருக்கிட்டையாவது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சீனுவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க எல்லா இடத்துலயும் அவங்க ட்ரை பண்றாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்போ வந்து சரி தானா என்ன ஆனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே வந்து மாயாவும் சீனுவும் சொல்றாங்க, எங்க பாருதானா பெரியப்பாவை போய் கூப்பிட்டேன், ஆனா அவர் வரல அப்படிங்கும்போது தானா வந்து மாயாவோட கையை பிடிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது அங்க பாரு அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மாயாவும் சீனுவும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.